முதலமைச்சரா இருக்கிறாரு, வேணான்னு விட்டு போறாரு. எனக்கு பதவி வேண்டாம், இளைஞர்கள் வரட்டும், நான் கட்சி பணிக்கு போறேன்னு. யாராவது ஒரு தலைவரை சொல்லுங்க பாப்போம். அப்படி இன்னைக்கு திமுக சொல்லுது, ஐயா செயல் தலைவர் பேசுறாங்க, காமராஜரை திமுக பெரிய அளவிற்கு பெருமைப்படுத்தி விட்டதுன்னு. நாங்க எல்லாத்தையும் மறந்துட்டோம்னு நினைச்சு பேச்சுக்கிறது. பெருந்தலைவர் ரஷ்யா போறாங்க, ஐயா கலைஞர் பேசுறாரு, இது வரைக்கும் ரஷ்யாவுக்கு இந்திய நாடு எரும மாட்டு தோலைத்தான் அனுப்பிட்டு இருந்தது, இப்போது எருமையவே அனுப்புது என்று பேசுறாரு. எப்படி பெருமைப்படுத்துறாங்க பாருங்க. கேவலப்படுத்தினார்கள். வாடகை வீட்டுல குடியிருக்கிறாரு, அந்த வாடகை வீட்டை படம் எடுத்து ஏழை பங்காளன் வாழுகிற வீட்டை பாருங்கள் என்று காட்டிவங்க. இன்னும் மானம் கட்டு போய் அந்த கட்சியிலையும் தமிழர்கள் பல பேர் இருக்கிறான், பச்சை தமிழன் பல பேர். காமராஜருங்கிற பெருந்தலைவனை எரிக்க, உயிரோடு எரிக்க வந்த கட்சியில ஒரு கூட்டம், கருவாடு விற்கிற சீமந்த சிவ.